வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது ரோமரிஷி சித்தரின் கதை. காகபுஜண்ட முனிவரின் குமாரர் ரோமரிஷி. இவரை பற்றிய குறிப்புகள் அபிதான சிந்தாமணியில் கூறப்பட்டுள்ளது. உடம்பெல்லாம் ரோமத்துடன் விளங்கியதால் இவர் ரோமரிஷி சித்தர் என்று பெயர் பெற்றதாகவும் கூறுவர். இவருக்கு உடம்பெல்லாம் மயிர். ஒரு பிரம்மன் இறந்தால் ஒரு மயிர் உதிருமாம். அப்படி 3.5 கோடி பிரம்மாக்கள் இறந்தால் ஆயுள் முடிவடையுமாம். இவர் இறந்தால் அட்டகோண ரிஷி என்பவருக்கு அட்டகோணத்தில் ஒரு கோணம் நிமிருமாம். ரோமரிஷியின் தந்தை செம்படவன், தாய் குரத்தி. இரண்டு ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு பிறந்த பிள்ளைதான் ரோமரிஷி. ஆவணி மாதம் கார்த்திகை 3ஆம் காலில் பிறந்தவர் என்று போகர் தம்முடைய நூலில் குறிப்பிட்டுள்ளார். ரோமரிஷியின் பாடல்கள் அனைத்தும் உவமை நயமும் சிலேடையும் கொண்டவையாக இருக்கும். இதன் உண்மைத்தன்மையை அறிய ஆழ்ந்த நுண்ணறிவும் ஆய்வும் தேவை. அது இல்லாதார்க்கு குருட்டு நாய் ஈசலை பிடிப்பது போன்று வெறி கொண்டு அலைவார்களே தவிர உண்மை பொருளை உணர முடியாத தவிப்பு ஏற்படும் என்கிறார். நுட்பமான அறிவில்லாது மேலோட்டமான புத்தக அறிவாளர்கள் யானையை தடவி பார்த்து அடையாளம் தெரிந்து கொள்க முயல்கின்ற குருடரின் நிலையிலேயே நிற்பர். இதற்கு உதாரணமாக ரோமரிஷியே தம்முடைய பாடலில் ஒரு சம்பவத்தை கூறுகின்றார். அதாவது, ஒரு குருடனை மணந்து கொண்ட ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தை அழுது கத்தியது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டியதும் அழுகை நின்றுவிட்டது. குழந்தை எப்படி அழுகை நிறுத்தியது என்று குருடன் கேட்க, பால் கொடுத்தேன், அதை குடித்துவிட்டு குழந்தை உறங்கிவிட்டது என்று சொன்னாள் மனைவி. பால் எப்படி இருக்கும் என்று அவன் கேட்க, கொக்கு போல இருக்கும் என்று கூறுகிறாள். கொக்கு எப்படி இருக்கும் என்று அடுத்த கேள்வியை குருடன் கேட்டபோது மனைவி எப்படி விளக்கம் சொல்வது என்று திகைத்து பக்கத்தில் இருந்த ஒரு கொக்கு பொம்மையை எடுத்து இது போல இருக்கும் என்று கையில் கொடுக்கிறாள். குருடன் அந்த கொக்கு பொம்மையை தடவி பார்த்து, அடி சண்டாளி, குழந்தை எப்படி இதை விழுங்கும்? குழந்தை கொன்று விட்டாயா என்று கூவினானாம். இந்த எடுத்துக்காட்டை ரோமரிஷி கூறுகின்றார். ரோமரிஷியின் பாடல்களில் இது போன்ற நகைச்சுவையும் நக்கலும் நையாண்டியும் சரம் சரமாய் பூத்து குலுங்குவதை பார்க்கலாம். ரோமரிஷி 21 நூல்களை இயற்றியுள்ளார். இதை படிப்போருக்கு நிச்சயம் ஞானம் உண்டாகும் என்பது உறுதி.
ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். என்னுடைய யூனிவர்ஸ் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.